இந்த தீபாவளிக்கு வந்து சிவன் பார்வதியோட பூஜையை பண்ணாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பூஜையில் என்ன அப்படின்னா, நீங்கள் கேட்குற வரங்கள் அத்தனையும் வந்து கிடைக்கும். நாங்கள் வந்து ஒவ்வொரு வருஷமும் பண்ணுவோம் அந்த தீபாவளி போது. அது ஒரு 48 நாள் விரதம் இருந்து அதை பண்ணுவோம். அந்த ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு அந்த மாதிரி பண்ணும்போது டெய்லி சிவனுக்கு அபிஷேகம் பண்ணணும். அபிஷேகம் ஆராதனை பண்ணிவிட்டு கடைசியாக அந்த தீபாவளி வரும்போது அந்த பூஜையை
Meriba paneer soda. I trust Meriba.
கையில் நீங்கள் வந்து அந்த தீபாவளி அமாவாசை முடிஞ்சு கட்டும்போது உங்களுக்கு வேண்டிய வரம் அத்தனையும் கிடைக்கும். அந்த ஒரு வருஷத்துக்கு நாங்கள் எடுத்து கொடுக்கும்போது நீங்கள் அதை வாங்கினீங்கன்னா, வாங்கி கையில் கட்டினீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா அத்தனை பிரச்சனையும் சரியாகி அதுலேருந்து உங்களுக்கு வேண்டிய விஷயங்கள் வந்து நடக்க ஆரம்பிச்சிடும்.
இந்த ரக்ஷையை இவங்க தான் பயன்படுத்தணும், இவங்க பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஏதாச்சும் கட்டுப்பாடுகள் இருக்கா?
இந்த ரக்ஷையை வந்து நல்ல தெய்வ பக்தி இருக்கிறவங்க மட்டும் கட்டலாம். அதாவது இதில் டவுட் பட்டுக்கிட்டு நம்பிக்கை இல்லாதவங்க இதை கட்டணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா வந்து அந்த சிவன் அது உடனே வந்து ஏதாவது நம்ம தப்பு பண்ணால் பனிஷ்மெண்ட் பண்ணால் உடனே கொடுத்துருவாரு. பார்க்குறதுக்கு அது ஒரு மெலிசா மஞ்சள் கயிறு மாதிரி தான் இருக்கும். பட் அந்த மஞ்சள் கயிறு இருந்தால் கூட அதில் அப்படி ஒரு பவர் இருக்கும். நாங்களாமே இங்கே கட்டிட்டு தான் இருக்கோம். அது வருஷத்துக்கு ஒரு வாட்டி எடுக்கிறது.
ஓ!
அந்த ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் அந்த பூஜையை பண்ண முடியும். அப்படி பண்ணும்போது எடுக்கும்போது இருக்கிற அந்த ரக்ஷை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும்.
இப்ப பூஜைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டனாலே குபேர பூஜை, வரலட்சுமி பூஜை இப்படி நெறைய பூஜைகள்லாம் இருக்கு. அதையும் தாண்டி நீங்க சொல்லக்கூடிய இந்த ஒரு பூஜை எந்த அளவுக்கு ஸ்பெஷலா? நரகாசுரனை அழிச்ச இந்த ஒரு தீபாவளிய வந்து நெறைய பேர் நெறைய விதமா வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்னும் சில பேருக்கு தீராத தோஷங்கள்லாம் இருக்கும். ரொம்ப நாளா வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. என்ன பண்ணாலும் அந்த தோஷங்களுக்கு வந்து ஒரு முடிவே கிடைக்காது. அப்படிப்பட்டவங்களுக்கு உங்ககிட்ட என்ன மாதிரியான தீர்வுகள் இருக்கு? தோஷங்களுக்கான
அதான் எந்த இந்த ரக்ஷையை கட்டினாலே வெறும் நல்லது மட்டும்தான் நடக்கும். அவங்க தீய எண்ணங்கள்னு அப்படின்னு நினச்சிருந்தா வாங்கணும் அப்படின்னு நினச்சா கூட அதை வாங்க முடியாது எங்ககிட்ட. அந்த மாதிரி பவர்ஃபுல் அது. அதனால தான் சொல்கிறேன், சிவனை நம்பினோர் கைவிடப்பட மாட்டார் அப்படிங்கிறது தான்.
ரிஃப்ளெக்ட் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். தீபாவளி நெருக்கத்துல இருக்கும். தீபாவளிக்கு என்ன மாதிரியான பூஜைகள் பண்ணா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சின்ன பிரச்சனையில இருந்து பெரிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கறத பத்தி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ண அஸ்ட்ராலஜர் அண்ட் Healer ஹேமா அவர்கள் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட கேட்க வேண்டியதுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு. அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கங்க.
தீபாவளி நெருக்கத்துல இருக்கும். நிறைய பேருக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கும். சோ இந்த தீபாவளி சமயத்துல என்ன மாதிரியான பூஜைகள்லாம் நம்ம பண்ணணும்?
எல்லாருக்கும் வணக்கம்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளிக்கு வந்து சிவன் பார்வதியோட பூஜையை பண்ணாக்கா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த பூஜையில் என்ன அப்படின்னா, நீங்கள் கேட்குற வரங்கள் அத்தனையும் வந்து கிடைக்கும். நாங்கள் வந்து ஒவ்வொரு வருஷமும் பண்ணுவோம் அந்த தீபாவளி போது. அது ஒரு 48 நாள் விரதம் இருந்து அதை பண்ணுவோம். அந்த ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு அந்த மாதிரி பண்ணும்போது டெய்லி சிவனுக்கு அபிஷேகம் பண்ணணும். அபிஷேகம் ஆராதனை பண்ணிவிட்டு கடைசியாக அந்த தீபாவளி வரும்போது அந்த பூஜையை முடிவடையும் அந்த அமாவாசை போது. அப்போது வந்து என்னென்னா, நீங்கள் கேட்குற என்ன அந்த ஒரு வருஷத்துக்கு நீங்கள் என்னென்னலாம் வேணும்ன்ட்டு ஆசைப்படுறீங்களோ அத்தனையும் ஒரே நிமிஷத்தில் சிவன் வந்து நமக்கு கொடுப்பாங்க. ஸோ அதனால் அந்த பூஜை வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். அதை நாங்கள் வருஷம் வருஷம் பண்ணிகிட்ருக்கோம். இந்த பூஜையில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது உடம்பு சரியில்லாதவங்க, இல்லை பணம் வேணும்ன்ட்டு கடன் பிரச்சனையில் இருக்கவங்க, அடுத்து வியாபாரம் ஆகாமல் இருக்கிறவங்க, அடுத்து கணவன் மனைவி பிரச்சனை, லவ்வர்ஸ் வந்து பிரிஞ்சிருக்காங்க, அவங்கெல்லாம் சேரணும் அப்படின்லாம் நினச்சி எந்த வேண்டுதல் வச்சாலும் அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறும். அதுக்கு நாங்கள் வந்து அந்த ஹோமங்கள் இந்த மாதிரி பூஜையெல்லாம் பண்ணி அந்த 48 நாளும் அந்த ரக்ஷையை அதில் வச்சுட்டு அந்த 48வது நாள் தான் அந்த ரக்ஷையை எடுப்போம். ஸோ அதனால் அந்த ரக்ஷைக்கு ரொம்ப பவர்ஃபுல் இருக்குது. ஸோ அந்த ரக்ஷையை கையில் நீங்கள் வந்து அந்த தீபாவளி அமாவாசை முடிஞ்சு கட்டும்போது உங்களுக்கு வேண்டிய வரம் அத்தனையும் கிடைக்கும். அந்த ஒரு வருஷத்துக்கு நாங்கள் எடுத்து கொடுக்கும்போது நீங்கள் அதை வாங்கினீங்கன்னா, வாங்கி கையில் கட்டினீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா அத்தனை பிரச்சனையும் சரியாகி அதுலேருந்து உங்களுக்கு வேண்டிய விஷயங்கள் வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். அதாவது பண வரவுக்கானது, அடுத்து வாழ்க்கையில் வந்து ஹெல்தி ஒரு லைஃபு, 16 செல்வங்களும் அந்த ரக்ஷையை கட்டும்போது உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக நடக்கும். எந்த ஆபத்து வராது, மரண பயம் வராது. நீங்கள் படிப்புக்கு என்ன கோரிக்கை வச்சு அந்த நாங்கள் கொடுக்குற ரக்ஷையை நீங்கள் கட்டுறீங்களோ அந்த விஷயம் ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பாக நிறைவேறிடும். ஸோ அதனால் அது வேணுங்கிறவங்க நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். இந்த அது வந்து ஒரு வருஷம் ஃபுல்லாக நீங்கள் அந்த கையில் கட்டியிருக்கணும். அந்த ரக்ஷையை நீங்கள் வந்து வெளியே யாருக்கிட்டேயோ கொடுத்தாலோ இல்லை தூக்கி போட்டாலோ இல்லை அந்த கயிறு அறந்துருச்சோ அது அந்த செல்வம் எல்லாம் அவங்களுக்கு போயிடும் அப்படிங்கிறது அதோட வாக்கு. அது புராணங்களில் எழுதி வச்சுருக்கிற அதோட வாக்கு. ஸோ அதுபடி தான் நடக்குது. நாங்கள் வந்து ஒரு 20-25 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம் அந்த பூஜையை. அதனால் அதில் வந்து எங்களுக்கு நிறைய பலன் கிடச்சிருக்கு. சரி, அதனால் மக்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வருஷம்தான் அதை சொல்லிகிட்ருக்கேன்.
இந்த ரக்ஷையை இவங்க தான் பயன்படுத்தணும், இவங்க பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஏதாச்சும் கட்டுப்பாடுகள் இருக்கா?
இந்த ரக்ஷையை வந்து நல்ல தெய்வ பக்தி இருக்கிறவங்க மட்டும் கட்டலாம். அதாவது இதில் டவுட் பட்டுக்கிட்டு நம்பிக்கை இல்லாதவங்க இதை கட்டணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா வந்து அந்த சிவன் அது உடனே வந்து ஏதாவது நம்ம தப்பு பண்ணால் பனிஷ்மெண்ட் பண்ணால் உடனே கொடுத்துருவாரு பனிஷ்மெண்ட்டு. ஸோ நான் அனுபவிச்சிருக்கேன் நிறையா. ஸோ அதனால் யாருக்கு உங்களுக்கு நிஜமாவே இதில் வந்து சிவன் மேலே ரொம்ப நம்பிக்கை இருந்து இருக்கிறவங்க வாங்கி கட்டிக்கலாம். அப்போ கட்டும்போது ஒவ்வொருத்தவங்களும் அனுபவித்த விஷயங்கள் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஒருத்தங்க மரண பயத்தில் இருந்து வந்தாங்க. அடுத்து ஒருத்தங்களுக்கு படிப்பு கிடச்சிச்சு, அதை எஜுகேஷன் ஃபாரின் போகணும் அப்படின்னு நினச்சிருந்தாங்க, படிக்கிறதுக்கு போயிட்டாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் குழந்தை இல்லாதவங்களுக்கு அதுக்குரிய விஷயம், குழந்தை இல்லாதவங்களுக்கு நீங்கள் என்ன குழந்தை கொடுப்பீங்களா? அப்படி கிடையாது. விஷயம் வந்து உங்களுக்கு நடந்துடும். அந்த குழந்தை பிறக்கல அப்படின்னா அதுக்குரிய பரிகாரங்களோ, பரிகார ஸ்தலங்களுக்கு போகிறதோ, இல்லை டாக்டரை பார்க்குறதோ, அதுக்குரிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். இப்போ உடம்பு சரியில்லைன்னா டாக்டர் பார்த்துட்டு அந்த அந்த ஹீலிங் வந்து உங்களுக்கு பக்காவாக நடக்கும் அந்த கயிறெல்லாம் கட்டும்போது. இப்போ செல்வம் இல்லாமல் தவிக்கிறாங்க, வறுமையில் இருக்காங்க. முக்கியமாக வறுமையில் இருக்கிறவங்க இந்த கயிறை வாங்கி கட்டினாங்கன்னா கட்டாயம், அதாவது லோன் அடைக்க முடியாமல் பண வரவு இல்லாமல் இருக்கவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இந்த கயிறு கட்டும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு செல்வ நிலை வந்து கண்டிப்பாக அதில் உயரும். ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு பணம் வந்து சேரும். அந்த மாதிரி அதில் பவர்ஃபுல். அந்த பார்க்குறதுக்கு அது ஒரு மெலிசாக மஞ்சள் கயிறு மாதிரி தான் இருக்கும். பட் அந்த மஞ்சள் கயிறு இருந்தால் கூட அதில் அப்படி ஒரு பவர் இருக்கும். நாங்களாமே இங்கே கட்டிட்டு தான் இருக்கோம். ஸோ அது வருஷத்துக்கு ஒரு வாட்டி எடுக்கிறது.
ஓ!
அந்த ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் அந்த பூஜையை பண்ண முடியும். அப்படி பண்ணும்போது எடுக்கும்போது இருக்கிற அந்த ரக்ஷை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அது வேணுங்கிறவங்க எங்களை தொடர்பு கொண்டு வாங்கி
இப்போ உங்க கையில நீங்க அததான் கட்டிட்டு இருக்கீங்களா?
நாங்கள் அதுதான் கட்டிகிட்ருக்கோம். வருஷத்துக்கு ஒரு வாட்டி நாங்கள் அந்த கயிறு எடுப்போம். அப்படி கொடுக்கறச்ச அது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஒரு வருஷத்துக்கு வேண்டிய விஷயங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ நடக்கும். எந்த ஆபத்தும் உங்களை நெருங்காது. நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். 16 செல்வங்களும் கிடைக்கும்.
பொதுவாவே உங்ககிட்ட பேசும்போதா இருக்கட்டும், உங்ககிட்ட நெறைய அந்த பாசிட்டிவிட்டி வந்து அதிகமாவே இருக்கும் இல்லையா? அந்த வகையில இந்த மாதிரியான பூஜைகள் செய்யும்போது நம்ம குடும்பத்திலயா இருக்கட்டும், நம்மகிட்டயா இருக்கட்டும், எந்த அளவுக்கு பாசிட்டிவிட்டீஸ் வந்து வரும்?
அதாவது இந்த சில மந்திரங்கள் நம்ம வந்து ஜெபிக்கும் போதே ஆட்டோமேட்டிக்காக இப்போ வந்து பெருமாள் கோயிலெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா, அந்த ஐயருங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு வந்து ஒரு தேஜஸ் அப்படியே இருக்கும். ஏன்னா சில மந்திரங்கள் ஒலிக்கும் போது அதுக்குரிய சப்தங்கள் இருக்கும்போது அது வந்து நம்மளோட பாடி, அதாவது நம்மளோட சோல் வந்து டச் ஆகி அப்போ வந்து அதுக்குரிய ஆரா வந்து நமக்கு செட் ஆகி அங்கே வந்து ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும். நிறைய பேர் சொல்கிறது உண்டு, நீங்கள் ஃபோன் பண்ணி பேசினான்னா எனக்கு கொஞ்சம் மனசு வந்து தெம்பாக இருக்குது மேடம், அதுக்காகவே ஃபோன் பண்ணி பேசுகிறேன். அவர் பாசிட்டிவாக கொஞ்சம் டல்லாக இருந்தாங்கன்னா நிறைய என்னோடய கிளைண்ட்ஸ் வந்து அந்த மாதிரி பேசுவாங்க. பேசும்போது நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி எங்கள் கூட பகிர்ந்துப்பாங்க. ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது, அதனால் நீங்கள் அதனால் கொஞ்சம் பேசுங்க மேடம்னு சொல்லிட்டு பேசுவாங்க. அவங்களுக்குரிய விஷயங்களும் நடக்கும் அங்கே. அந்த ஆறா வந்து உங்களுக்கு அவங்கள வந்து மன அமைதிப்படுத்தும், மன சாந்தி கொடுக்கும்.
இப்ப பூஜைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டனாலே குபேர பூஜை, வரலட்சுமி பூஜை இப்படி நெறைய பூஜைகள்லாம் இருக்கு.
அதையும் தாண்டி நீங்க சொல்லக்கூடிய இந்த ஒரு பூஜை எந்த அளவுக்கு ஸ்பெஷலான ஒண்ணு?
அதாவது இது அதான் சொன்னேனே, இந்த சிவன் பார்வதி பூஜை அப்படிங்கிறது நம்ம வந்து குபேர பூஜை பண்ணுறோம், மகாலட்சுமி பூஜை பண்ணுறோம். அதெல்லாம் விட இதை வந்து ஒரு சில முனிவர்கள் வந்து சித்தர்கள் எல்லாருமே ரகசியமாக வச்சுருந்த ஒரு பூஜை. அந்த பூஜை எல்லாருக்கும் தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. அந்த மாதிரி அந்த பூஜையை பற்றி தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்குரிய நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிச்சு, அவங்களுக்குரிய நல்ல காலம் பிறந்துச்சு அப்படிங்கிறது தான் அதில் இருக்கிற வேத வாக்கியம் அந்த புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ அந்த மாதிரி இந்த பூஜை வந்து ரொம்ப ஸ்பெஷல் தான். வருஷத்துக்கு ஒரு வாட்டி, அது எல்லாத்துக்கும் தெரியாது. ஆனால் அந்த அந்த ரக்ஷையை வந்து ரொம்ப பத்திரமா பாதுகாத்து தான் நானே வச்சுருக்கேன். ஸோ அந்த மாதிரி அந்த ரக்ஷையை நீங்கள் வாங்கி கையில் கட்டும்போது உங்களுக்கு அதான் பணம் செல்வ நிலை உயரும். மெயினாக செல்வம் வரும். அடுத்து நீங்கள் என்ன கோரிக்கை வேணுமோ அந்த அந்த ஏதாவது ஒரு கோரிக்கை மட்டும் வச்சுட்டு அந்த கையில் கட்டிட்டிங்கன்னா ரக்ஷை வந்து உங்களுக்கு பாதுகாக்கும். பணப்பெட்டியில் கூட வைக்கலாம், கையில் கட்டிக்கலாம். ஆனால் அதை வந்து தூக்கி போடக்கூடாது. அப்படி சப்போஸ் தூக்கி போட்டிங்கன்னா அந்த இடம் வந்து செழிப்பாயிடும். ஈவன் நாங்கள் பண்ணுற அபிஷேகம் ஆராதனைலாம் பண்ணி அந்த அபிஷேகத்தோட பால், அந்த அந்த அபிஷேக பொருட்கள்லாம் இருக்கு இல்லையா, அதையும் கூட அந்த பூஜையில் வந்து தூக்கியெல்லாம் போட மாட்டோம். அந்த ஒரு வருஷம் ஏதாவது ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருப்போம். அதுக்கு அடுத்த வருஷம் தான் அந்த இன்னொரு பூஜை ஆரம்பிக்கும் போது தான் அந்த பூஜைக்குரிய திங்ஸே நாங்கள் வந்து தூக்கி போடுவோம். ஸோ அந்த மாதிரி அதுக்கு யூஸ் பண்ணுற அந்த ஒரு நாள் யூஸ் பண்ணுற பூஜைக்குரிய புஷ்பங்களோ இல்லை அந்த பால் அபிஷேகம் தேனெல்லாம் பண்ணுவோம் இல்லையா, அந்த அதெல்லாம் வந்து நம்மளோட வீட்டிலே இருக்கிற செடிங்களுக்கு போடும்போது அந்த இடமே வந்து சுபிக்ஷமாகிடும். அந்த அளவுக்கு அந்த பவர்ஃபுல் அந்த பூஜை. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அது அந்த ரக்ஷையை நீங்கள் வந்து கட்டும்போது கண்டிப்பாக உங்களுக்கு 100% உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். அந்த ரக்ஷை அதில் வந்து கடன் பிரச்சனை தீரும், பணம் வரும் மெயினாக. அடுத்து வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, அப்புறம் வந்து பிஸ்னஸ் இல்லாமல் இருக்குங்கிறவங்க, அந்த மாதிரி வியாபாரமே இல்லாமல் ரொம்ப நாள் நஷ்டமாக இருக்குது, எனக்கு என்ன பண்ணுறது தெரியல, நெக்ஸ்ட் லெவல் போக முடியல அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த ரக்ஷையை வந்து கையில் கட்டும் போது நல்லா உங்களுக்கு பெனிஃபிட் ஆகும், யூஸ் ஆகும் உங்களுக்கு.
நரகாசுரனை அழிச்ச இந்த ஒரு தீபாவளியை வந்து நிறைய பேர் நிறைய விதமா வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்னும் சில பேருக்கு தீராத தோஷங்கள்லாம் இருக்கும். ரொம்ப நாளா வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. என்ன பண்ணாலும் அந்த தோஷங்களுக்கு வந்து ஒரு முடிவே கிடைக்காது. அப்படிப்பட்டவங்களுக்கு உங்ககிட்ட என்ன மாதிரியான தீர்வுகள் இருக்கு தோஷங்களுக்கான?
அதான் எந்த தோஷமாக இருந்தாலும், எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும், நோய்வாய்ப்பட்டிருந்தாலும், இல்லை கடன் தொல்லையில் இருக்கிறவங்களுக்கும், இல்லை பணமே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த பூஜையோட ரக்ஷையை நீங்கள் கையில் கட்டினீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பலன் வந்து உண்டு. அப்படி இல்லைன்னா நான் திருப்பி ரிட்டர்ன் கூட வாங்கிக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு அது பவர்ஃபுல். இது அந்த நிஜமாகவே அந்த வீடியோ பார்த்து அவங்களுக்கு அந்த ஆழ் மனசில் வந்து அவங்களுக்கு ஓகே அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா அங்கே வந்து சிவன் பேசுகிறாரு, நான் பேசலைன்னு தான் அர்த்தம். ஆக்சுவலி அந்த மாதிரி அந்த பூஜையோட அதை வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியாது. நாங்கள் அனுபவிச்சிருக்கோம். அது எங்களுக்கும் சில பிரச்சனைகள் இருக்க தானே செய்யும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணது இனி வரலும் ஒரு 20 வருஷமாக, 20-22 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம் கண்டினியூஸாக. ஒரு வாட்டி கூட அது மிஸ் ஆனதில்லை. ஒவ்வொரு வருஷமும் சில நேரம் தடங்கள் அப்படிலாம் வரும், அந்த மாதிரிலாம் இல்லை. தாத்தா வந்து சித்தர் இல்லையா, ஸோ அதனால் அவங்க எழுதி வச்சுருக்க நூல்லேருந்து எடுத்து அந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தது. இனி வரலும் பண்ணிகிட்ருக்கோம், வருஷம் வருஷம் பண்ணிகிட்ருக்கோம். அது ரொம்ப சிலருக்கும் நாங்கள் சில என்னோடய கிளையண்ட்ஸ்க்கும் சிலரை பண்ண சொல்லியிருக்கோம். அவங்களும் பண்ணிவிட்டு ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ரொம்ப வருஷமா நீங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் இது மூலியமா வந்து பலன் அடைஞ்சிருப்பாங்க. ஸோ அதுல ஏதாச்சும் ஒரு முக்கியமான உண்மை விஷயங்களை எங்க கூட பகிர்ந்துக்க முடியுமா? யாருக்காச்சும் இந்த மாதிரியான பிரச்சனை இருந்தது, அது தீர்வடைஞ்சிச்சு அப்படிங்கிற வகையில.
ஒருத்தவங்க ரொம்ப நாள் கல்யாணம் ஆகாமல் இருந்துச்சு, கல்யாணமாச்சு. அப்புறம் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சு இருந்தாங்க, அவங்க வந்து சேர்ந்துட்டாங்க. அடுத்து வந்து படிப்புக்கு தான் சொன்னேனே, படிப்புக்கு ஃபாரின் போகணும் அப்படின்னாங்க. அந்த பையன் வந்து யூஎஸ் போயாச்சு. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள். உடம்பு சரியில்லை அப்படிங்கிறவங்களுக்கு அந்த கயிறு, அதாவது ஒருத்தங்க தான் சொன்னேன், அலையில் சிக்கி ஒருத்தங்க உயிர் போகக்கூடிய தருவாயில் அப்படி திரும்பி பார்க்கும்போது கையில் அந்த ரக்ஷை இருந்தது, அதுதான் என்னை காப்பாத்துச்சின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து thank பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள். ஒரு கேன்சர் பேஷண்ட்டு, அவங்க வந்து அடிக்கடி அவங்களுக்கு அந்த பிளட்டு வாமிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு அதெல்லாம் சரியாயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதில் ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் காலதாமதம் ஆயிருக்கும், எல்லாருக்கும் முடிஞ்சிருச்சுன்னா நான் சொல்ல முடியாது.
இந்த ரக்ஷ
ஆனால் இந்த ரக்ஷையை கட்டினவங்க ஒருத்தர் கூட வந்து ஃபெயிலியர்ஸ் கிடையாது. சிலருக்கு நாங்கள் சில பரிகாரங்கள் செஞ்சு கொடுக்கும்போது அந்த பரிகாரங்களில் 1-2 கொஞ்சம் டிலே ஆயிருக்கு, ஆனால் ஃபெயிலியர் ஆனதில்லை. அதே மாதிரி ஹோரைகள் வந்து பயன்படுத்தும் போது அது வந்து சுக்கிர ஹோரையாக நீங்கள் வந்து டெய்லி விளக்கேற்றும் போது அதை அந்த டைமில் நீங்கள் ஏற்றிட்டே வந்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து நிறைய ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும் வீட்டில். அந்த மாதிரி எல்லாம் கூட இருக்குது.
இப்ப இந்த ரக்ஷை மூலியமா வந்து நிறைய பேர் வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய நிறைய கஷ்டங்களை வந்து தீர்த்துக்கிறாங்க. ஆனா இன்னொரு ஒரு பக்கம் இந்த ரக்ஷை மூலியமா மத்தவங்களுக்கு ஏதாச்சும் தீமை செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல யாராச்சும் இதை வாங்கி உபயோகப்படுத்துறாங்க அப்படின்னா அது பலன் கொடுக்குமா?
இந்த ரக்ஷையை கட்டினாலே வெறும் நல்லது மட்டும்தான் நடக்கும். அவங்க தீய எண்ணங்கள்னு அப்படின்னு நினச்சிருந்தா வாங்கணும் அப்படின்னு நினச்சா கூட அதை வாங்க முடியாது எங்ககிட்ட. அந்த மாதிரி பவர்ஃபுல் அது. அதனால தான் சொல்கிறேன், சிவனை நம்பினோர் கைவிடப்பட மாட்டார் அப்படிங்கிறது தான் இது. ஸோ அதுலேயும் இந்த இந்த பூஜையோட விரத மகிமையே வந்து தனி தான். ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்ச இதில் வந்து தீய எண்ணங்கள் வர்றதுக்கு வாய்ப்பில்லை. அப்படி தீய எண்ணங்கள் கொண்ட ஆட்கள் வந்து எங்களை தொடர்பு கொள்ளவும் முடியாது இந்த ரக்ஷையை வாங்கிறதுக்கு. இது பஞ்சபூதங்களில் அந்த பூதங்கள் வந்து சிவன் கூட இருக்கும் இல்லையா, அந்த பூதங்கள் என்ன நம்மளை வந்து வழி நடத்தும். ஸோ அதனால் அதை நீங்கள் வந்து சிவனோட திங்ஸை மட்டும் நீங்கள் ஈஸியாலாம் வாங்க முடியாது. உங்களுக்குரிய காலகட்டமும் நேரமும் நல்ல டைமாக இருந்ததுன்னா தான் இந்த வீடியோவோ இல்லை அந்த ரக்ஷையோ அவங்க கையில் போகும். இல்லைன்னா போகாது. அவங்களே வேண்டாம் சொல்லிடுவாங்க, இல்லைன்னா அது அப்படியே தவறி போயிடும். இது வந்து நான் பெருமைக்காக அப்படிலாம் சொல்லலை, இது அனுபவப்பட்ட உண்மை, இது நடந்திருக்கு.
தீபாவளி சார்ந்த இத்தனை பூஜைகள் பத்தி, உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த ஸ்பெஷலான ரக்ஷையை பத்தி இவ்வளோ நேரம் நீங்க எங்க கூட ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நேயர்கள் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் மீண்டும் தீபாவளி வாழ்த்துக்கள். இந்த தீபாவளியில் இயற்கையோட துணை கொண்டு, சிவனோட துணை கொண்டு எல்லாரும் இன்புற்று வாழறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
Meriba paneer soda. I trust Meriba.